இது திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம். இப்போ ஆறு அஞ்சு முப்பது பாசுரம். அது ஒரு ஒரு அஞ்சுக்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. அதில் முதல்ல ஐந்து பாசுரங்களிலே பரவியூக விபுவ அந்தர்யாமித்துவ அர்ச்சை என்று இறைவனுடைய அஞ்சு நிலைகளை பாடினாள் ஆண்டாள் பிராட்டி. அப்புறம் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடிவிட்டு இறையடியார்களை எல்லாம் எழுப்ப வேண்டும் என்பதற்காக அடுத்து பத்து பாசுரங்களிலே அவர்களையும் எழுப்பி கொண்டாள். இப்ப எழுப்பி கொண்டு நேரடியாக அவள் இறைவனுடைய திருமாளிகைக்கு போகிறாள் அவனை எழுப்புவதற்காக. இப்ப கோயில் பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் ப்ரீ அரேஞ்ச்மெண்ட் பண்ணணுங்கிறது தான் முதல் பதினைந்து பாட்டு. அது எப்படி தயார் பண்ணிக்கணும், இப்ப அடியார்களோடு சேர்ந்து தான் இறைவனை வணங்க வேண்டும் என்கிற ஒரு கான்செப்ட் அதுல கொடுத்துட்றான். ஆச்சாரியர்களையும் பாகவதர்களையும் வைத்து கொண்டுதான் இறைவனை எப்படி நம்ம போய் வழிபாடு செய்ய வேண்டும். இது இந்து சமயத்திலே, குறிப்பாக வைணவ சமயத்திலே இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு விஷயம். இது நம்ம நேரடியா இப்படி ஒரு தனி உணவு இனிப்பதில்லை என்பது போல நம்ம வந்து தனியா எதையும் செய்யறது கிடையாது. எல்லா இடத்துலையும் கோஷ்டி கானம் தான், எல்லா இடத்துலையும் கோஷ்டி தான். அதுதான் இறைவனுக்கும் பிடித்தமானது. இத்தனை அடியார்கள் வந்திருக்கிறார்களே என்று அவனுடைய மனது ஆனந்தப்படும் இல்லையா? இது பதினாறாவது பாட்டு. இந்த பதினாறாவது பாட்டுல ஒரு கோயில் பிரவேசம் எப்படி பண்ண வேண்டும், ஒரு ஆலயத்துக்கு போனா எப்படி வழிபாடு பண்ண வேண்டும், இதுல ஒரு யஜ்ஞம் எப்படி பண்ண வேண்டும். ஏன் அது நம்ம தான் ஏற்கனவே சொல்லிட்டோம். இது செயல்முறை பிரபந்தம், ஒரு அனுஷ்டான பிரபந்தம். ஆண்டாள் சாட்சாத் பூமி பிராட்டி எப்படி வர்றா, இங்கே இருக்கிற மக்களுக்காக அடிவயிறு பிரித்து கொண்டு வந்து இந்த ஆத்மாக்களை எல்லாம் உஜ்ஜீவனம் செய்ய வேண்டும், எப்படியாவது கொஞ்சம் நல்ல புத்தியை கொடுத்து இவங்களெல்லாம் மேலே ஏற்ற வேண்டும் என்கின்ற கருணையோடு வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாய் அவதரித்தாய் ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாளுடைய கருணை வேற யாருக்கும் வராது. இந்த பதினாறாவது பாட்டுல கோயில் காப்பான் வாயில் காப்பான்னுட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதாவது அதுக்கு பேர் கோபுர நாயனார்னு சொல்றது. அங்கே இருக்கக்கூடிய காவலாளிகள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஷ்டதிக் பாலகர்கள் மாதிரி எட்டு பேர் இருக்கிறாங்க அங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களிடம் அனுமதி வாங்கி கொண்டு நேரா உள்ள போகாம அந்த பிராகாரங்களை எல்லாம் பார்த்து கொண்டு கோபுர தரிசனம் பார்த்து கொண்டு, ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஆலய வழிபாடு என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதனுடைய முக்கியத்துவம் அது எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு காமிக்கிறார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோரம்பாவாய். இதுல உயிர் சொல் இந்த நேய நிலைக்கதவம் என்கிறது.
நேய நிலைக்க கதவம் அது. இவர்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய நேயம் அன்பு இருக்குது இல்லையா, அது நிலைக்கணும் என்பதற்காகவே இருக்கக்கூடிய கதவம் அந்த. அப்புறம் நேய நிலைக்கதவம் நீக்கேலோரம்பாவாய், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் அதுல இருக்கு. இந்த கதவை அவர்களாக திறக்க வேண்டும், நாம திறந்து கொள்ள போகக்கூடாது. ஒரு வீட்டுக்கு போனோம்னா அவங்க வந்து கதவை திறந்து உள்ள அழைச்சிட்டு போனாதான் அதுக்கு ஒரு தனியான ஒரு பவர் இருக்கு. அந்த மாதிரி இதுல நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, இப்போ நந்தகோபன் அவன்தான் அரசன், அவனைத்தான் சொல்லுகின்றாள். இது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஏன் கண்ணனுடைய இல்லம்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப அற்புதமா ராமாயணத்திலிருந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. அதாவது தசரதனுடைய அரண்மனை தான் ராமன் கடைசி வரைக்கும் எங்க அப்பா வீடுதான்னு சொன்னாராம். அவர் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு புஷ்பக விமானத்துல வருகின்ற பொழுது சீதைக்கு காமிச்சாலாம், இதை மாதிரி எங்க அப்பா ஆட்சி பண்ண இடம் இது அயோத்தி அப்படின்னுட்டு காண்பித்தாராம். என்னுடைய நகரம்னு சொல்லலையா. அப்போ தன்னுடைய தந்தையின் பெயரை இட்டு கொண்டு தன்னுடைய பெருமைகளை சொல்லுவது, தன்னுடைய குலத்தினுடைய பெருமைகளை சொல்லுவதெல்லாம் வழக்கம். அந்த விடத்துல அப்படி பாடினாதான் அவனுக்கே பிடிக்கும். இவரு இந்த அப்பாவினுடைய பிள்ளை என்று சொல்லும் பொழுதுதான் அந்த பிள்ளைக்கு நம்முடைய அப்பாவினுடைய தகப்பனாருடைய பேரை சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய இன்பம் அவங்களுக்கு இருக்கும். அந்த அடிப்படையிலே இந்த பாட்டுல சொல்றா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அரசனுடைய அரண்மனைக்கும் கோயிலும் தான் பேரு. அந்த அரசன் போல இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அந்த ஆலயத்துக்கும் கோயிலும் தான் பேரு. கோயிலுங்கிறது கோயில் என்னட்டு நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் கோன்னு போகக்கூடிய இடம்தான் கோயில். அப்படிப்பட்ட கோயில் காப்பானே. கொடி தோன்றும் வாயில் காப்பானே. அவன் கோயில் காப்பான். மேலே இருக்கக்கூடிய முன்னாடியே இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்துக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க. கோயில் காப்பான், கொடி தோன்றும் வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் ரொம்ப அற்புதமான கான் கான்வர்சேஷன். உள்ள விடமாட்டோங்கிறாங்க. ஏன்னா அந்த பூதனை மாதிரி எத்தனையோ பெண்கள் வந்தாங்க, நீங்களும் பெண்கள் தானே, நாங்க பூதனை கிடையாது, நாங்களெல்லாம் அடியார்கள், நீங்கள் இந்த மாதிரி நடுநிசையில வந்திருக்கிறீங்களே. இப்படி அந்த கான்வர்சேஷன் ரொம்ப நீடிக்குது, ரெண்டு பேருக்கும் உள்ள கான்வர்சேஷன். நாங்கள் வேறொன்றும் பெறுவதற்காக வந்தவர்கள் அல்ல, அவனுக்கு மங்களம் பாடுவதற்காக வந்தவர்கள் அப்படின்னு சொல்ற. அது மட்டும் கிடையாது, நாங்களா வரல, அவன் சொல்லித்தான் வந்தோம். நென்னலே வாயினந்தான், நேற்றே சொல்லியிருந்தான், காலையில வந்தா நேரா வந்துடலான்னு சொல்லியிருந்தான். ஆனா நீங்க இடைஞ்சலா இருக்கிறீங்க. அதாவது இவர்களை முன்னிட்டு கொண்டுதான் எம்பெருமானை சரணடைய வேண்டும். அங்க போனவனே வாயில் காப்பான் கோயில் காப்பான் ஜெய விஜயர்கள், அங்க இருக்கக்கூடிய ரெண்டு துவாரபாலகர்கள், இவர்களிடம் அனுமதி வாங்கி கொண்டுதான் எம்பெருமானை கொண்டு போய் சேவிக்க வேண்டும். அவர்கள் தடுத்ததால் தான் பெரிய பிரச்சனையெல்லாம் அந்த காலத்துல இந்த வைகுந்தத்திலேயே வந்தது. அதனாலதான் தூயோமாய் வந்தோம் அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. நாங்க எந்த கள்ளங்கபடம் எங்க கிட்ட கிடையாது. கோயிலுக்கு போகும்போது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு போகணும்னு சொல்றான். ஆயர் சிறுமியரோ முக்கு, நாங்க ஒன்றும் அந்த மாதிரி ராட்சசிகள் கிடையாது. நாங்கெல்லாம் சாதுக்கள், ஆயர்கள், ஆயர் சிறுமிகள். அதுவும் ஆயர் சிறுமியரோ முக்கு எங்களுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாயினான். நேற்றே சொல்லியிருந்தான் அந்த மணிவண்ணன். என்ன சொல்லியிருந்தான்? வாங்கன்னு சொல்லியிருந்தான். தூயோமாய் வந்தோம், எங்க கிட்ட கபடமே கிடையாது, நாங்க எதையும் பெற்றுக்கொள்ள வரவில்லை, அவனுக்கு மங்களம் கொடுக்கவே வந்தோம். துயில் எழப்பாடுவான். நாங்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடுறதுங்கிறது ஒரு பெரிய கைங்கரியம். கடைசியில நமக்கு கிடைக்க போறது என்ன? உபாயம் உபேயம் ஆறும் பேரும் சொல்றாங்களே, என்ன பேரு? அங்க போய் என்ன பண்ண போறோம்? அங்க போய் கைங்கரியம் தான் பண்ண போறோம். பறை என்பதே கைங்கரியம் தான். அந்த பறை தான் தர்றேன்னு சொல்லியிருந்தான். தூயமாய் வந்தோம், அது செய்வதற்காக துயலழப்பாடுவான். அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டும் என்று வந்தோம். சாமி வரம் கொடுத்தாலும் பூஜாரி வரம் கொடுக்கலைங்கிற மாதிரி அவனே வர சொல்லியிருந்தா நீ ஏன்பா தடுக்கிற அப்படின்னு கேட்கிற மாதிரியான பாட்டு இந்த பாட்டு. வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா, எங்களுக்கு தலைவனாக விளங்குகின்றவர்களே, நீதான் தலைவன். நேய நிலை கதவன் நீக்கு. யார் இவர்களை உள்ளே புகவிடாமல் செய்கின்றார்களோ அந்த கோயில் காப்பானும் வாயில் காப்பானும் இவர்களுக்கு துணையாக எம்பெருமானோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பாசுரம் இந்த பாசுரம். ஒரு கோயில் வழிபாடு, ஆலய வழிபாடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து உரைக்கின்ற பாசுரம் இந்த பாசுரம். இப்படி இவர்களிடத்திலெல்லாம் அவர்கள் அனுமதி வாங்கி கொண்டு இப்ப அடுத்து அவர்கள் யாரை எழுப்ப போகிறார்கள் என்பதை அடுத்த பாசுரத்திலே நம்ம பார்ப்போம்.